ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா Kanakkanpatti siddhar, அதாவது அவருடைய ஜீவ சமாதிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இவரோட ஜீவ சமாதி என்ன ஸ்பெஷல்னா, நம்ம வேண்டது வேண்ட மாதிரியே நடக்கும். நான் பண்ண சர்வேல எல்லாரும் அதே தான் சொல்றாங்க. இவர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவரா. கண்டிப்பா இவரை வந்து நீங்க ஒரு வாட்டி போய் விசிட் பண்ணி பாருங்க. பழனி பக்கத்துல தாங்க இவரோட இது இருக்கு. பழனியில இருந்து அப்பப்ப நிறைய பஸ் இருக்கு. விசேஷ டைம்ல சொல்லவே தேவையில்ல, செகண்ட் செகண்ட் பஸ் வந்துட்டே தான் இருக்கும். ஒரு வாட்டி இவரை போய் விசிட் பண்ணி பாருங்க. உங்க குறைகள்லாம் கண்டிப்பா நான் தீரும் தான் நான் சொல்லுவேன். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இவரை போய் வேண்டதுல நிறைய விஷயம் எனக்கும் நடந்திருக்கு. நம்ம வியூவர்ஸும் அதே தான் சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு வாட்டி போகணும்னு நினைச்சீங்கன்னா பழனி போறீங்கன்னா பழனிலேருந்து பக்கத்துல தான். நம்ம வந்து உள்ள வந்து வீடியோலாம் ஷூட் பண்ணலாம்னு பார்த்தா அங்கே வந்து ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால நம்ம அவுட்டோர் வரையும் வீடியோ எடுத்துட்டு போயிட்டோம். இந்த ரைட்ல இருக்கு பார்த்தீங்கன்னா இங்க வந்து விபூதி எல்லாம் தருவாங்க. விபூதி எல்லாம் வச்சுட்டு சித்தரை நல்லா வேண்டிட்டு அதே மாதிரி இங்க வந்து ஒரு ஏ4 ஷீட் தருவாங்கங்க. அந்த ஏ4 ஷீட்ல உங்க குறைகள் எல்லாமே எழுதிட்டு நீங்க எங்க கொடுத்தீங்கன்னா போதும், உங்க குறைகள்லாம் தீந்துடும் தான் சொல்றாங்க. நிறைய பேர் இந்த குறைகளை தீர்ந்துட்டு நெக்ஸ்ட் வாட்டியும் வந்து சித்தரை இது பண்ணுவாங்க. Thank you, bye bye. நீங்களும் போயிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.